திருச்செந்தூர் கோயிலில் தெய்வ யானைன்ற பேரில் ஒரு யானையை பராமரிக்கிறாங்க. இந்த யானையை பராமரிச்சுட்டு வந்தவர் வந்து பாகன் உதயகுமார். ரொம்ப அன்பாக பராமரிச்சிருக்கிறாரு. ஒரு நாள் அவர் யானைகிட்டேருந்து சில வேலைகளை பார்த்துட்டு இருக்கும்போது அவருடைய சொந்தக்காரர் பேர் சிசுபாலனா வந்து பார்க்க வந்திருக்கிறாரு. சிசுபாலனுக்கு யானை பாகன் ஆகணும்னு ரொம்ப ஆசை போல் இருக்குது. ஏன்னா அவர் அப்பா, மாமா, த சித்தப்பா எல்லாம் யானைப்பாகன்கள் தானே. அப்போ இயற்கையாகவே நானும் யானைப்பாகன் ஆகணும்னு ஆசை வர்றது நியாயம் தானே. அவர் வந்து பார்த்துட்டு இருக்கும்போது அந்த யானை இப்போ ஆசையோடு பார்த்துட்டு கிட்ட போய் நின்று தன்னுடைய செல்ஃபோனில் ஒரு செல்ஃபி எடுக்க ட்ரை பண்ணியிருக்காரு. இந்த நேரத்தில் எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பிரபல நடிகர் முன்னாடி போய் ஒரு ரசிகர் செல்ஃபி எடுக்க ட்ரை பண்ணார். அவர் கோவப்பட்டு அவர் அந்த ரசிகரோட செல்ஃபோனே பிடுங்கி தூக்கி எறிஞ்சிட்டார். அது மாதிரி இந்த யானைக்கும் என்னடா என்ன கேட்காம நீ செல்ஃபி எடுக்கிற அப்படின்னு நினச்சதோ என்னமோ தெரியல, சிசுபாலனை உடனே தும்பிக்கையால் ஒரு வளை வளைச்சி தூக்கி எரிஞ்சிருச்சு. அவர் போய் பக்கத்தில் இருந்த சுவரில் போய் மோதி தலை கை காலெல்லாம் அடிபட்டு கீழே விழுந்துட்டார். இது பார்த்த உடனே பதவதிச்சு போன உதயகுமார் உடனே எழுந்துச்சு போய் சிசுபாலனை போய் தூக்க போயிருக்கிறார். அதே நேரத்தில் யானை உதயகுமாரையும் பிடிச்சி ஒரு சுற்றி சுற்றி தூக்கி எறிஞ்சிருச்சு. இவரும் போய் சுவரில் மோதி தலையை கையை காலெல்லாம் அடிபட்டு கீழே விழுந்துருக்காரு. அங்கங்கே பார்த்துட்டு இருந்த ஜனங்க ரொம்ப பதறி போய் உடனே நிர்வாகத்துக்கு ஃபோன் பண்ணி நிர்வாகம் என்ன பண்ணியிருக்கு, ரெண்டு புது யானை பாகங்களை அனுப்பி அந்த யானையை சாயந்தப்படுத்தின பிறகு இந்த ரெண்டு சிசுபாலனையும் உதயகுமார் ரெண்டு பேரையும் ஆம்புலன்ஸில் ஏற்றி ஆஸ்பத்திரிக்கு அனுப்புகிறாங்க. ஆனால் பிரயோஜனப்படல. ஆஸ்பத்திரி போன உடனே டாக்டர்னு சொல்லிட்டாங்க, இல்லை ஏற்கனவே ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அன்பாக பராமரித்த பாகன் கூட இப்படி வந்து ஒரு பரிதாபமான முடிவை சந்திக்க வேண்டிய ஒரு சூழலை ஏற்பட்டு போச்சு பாருங்கள். அதுக்கு அடுத்து தான் நம்ம இன்னொரு விஷயத்தையும் கவனிக்க வேண்டியிருக்கு. மறுநாள் இந்த யானை சாப்பிடவே இல்லையாம். அந்த யானை பாகன் உதயகுமார் கிடந்த உடல் கிடந்த இடத்த பார்த்து பார்த்து கண்ணீர் விட்டு தான். அப்போ இன்னொன்றையும் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. என்ன, ஆத்திரத்தில் அவசரத்தில் வந்து ஒரு விபரீதமான செயலில் ஈடுபட்டுட்டு அதுக்கப்புறம் அதை நினச்சி நினச்சி வருத்தப்படுறதுல ஆறு அறிவு அஞ்சு அறிவுங்கிறதெல்லாம் ஒன்றும் வித்தியாசம் இல்லை போல் இல்லைங்களா?